அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். வரக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்துக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த அதிசார பெயர்ச்சி காலகட்டத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கத்தையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான PGTRB zoology notes இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், MSc BEd zoology teachers மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல உச்சபலம். கன்னிராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல எவ்வளவுதான் அறிவாளியா இருந்தாலும் நம்ம செஞ்சது ஏதோ தப்போ, ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம சரியா முயற்சி பண்ணலையோ, நம்ம சரியா வேலை பார்க்கலையோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியும் கேள்விக்கும் ஒரு சிலர் ஆளாகி இருப்பீங்க. நீங்க எவ்வளவு கஷ்டமா கடினமா உழைத்திருந்தாலும் சரி, நீங்க நினைச்ச இடத்துக்கு உங்களால போக முடியல. இந்த கவலை நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருந்திருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல பலவிதமான வலி வேதனைகள் கன்னிராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அது எல்லாமே இப்ப மாறப்போகுது. உங்க அறிவு, உங்க திறமை எல்லாமே அங்கீகரிக்கப்படும். இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா உங்க முயற்சிகளுக்கு வெற்றி 100% கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் வக்ரகதியில இருக்கார். கண்டக சனி போயிட்டு இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் 7ஆம் இடத்துல இருந்து கணவன் மனைவிக்குள்ளையும் ஒரு மகிழ்ச்சி இல்லை, தொழில் ஆரம்பிச்சும் அதுல திருப்தி இல்லை, நண்பர்களோடையும் பிரச்சனை, நல்லா இருந்த குடும்பம் குழப்பம் பிரச்சனையோடையே போயிட்டு இருக்கு. இப்படி பலவிதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ ரீசண்டா சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறதுனால பிரச்சனைகளை கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்பார், குறைச்சிருப்பார். கன்னிராசி அன்பர்கள் தொழில்ல நல்ல ஒரு இடத்துக்கு வரணும், வேலை பார்க்குறவங்களுக்கும் ப்ரமோஷன் வாங்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், அங்க போய் சம்பாதிக்கணும், பெருசா சம்பாதிச்சு சாதிக்கணும் அப்படின்னு இப்படி என்ன கனவு கண்டாலும் சரி பெருசா கனவுகள் பலிதமாக மாட்டேங்குது. கனவு கனவாவே தான் இருக்கு, கனவு நனவாக மாட்டேங்குது. இப்படின்னு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல உச்சமாறுது, யோகமான அமைப்பு. 4ஆம் இடத்து அதிபதியாகவும் சரி, 7ஆம் இடத்து அதிபதியாகவும் சரி, லாபஸ்தானத்துல குரு உச்சமானதும் சரி, 3 இடமுமே யோகமான ஸ்தானங்கள். இதை விட ஒரு பெஸ்ட் டைம் கன்னிராசி அன்பர்களுக்கு வருமானம் தான் கேட்கணும். அந்த அளவுக்கு சூப்பரான காலகட்டம் இது. கன்னிராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்துல நிலம், வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை, குறிப்பா அசையா சொத்து சேர்க்கைங்கிறது மிக சிறப்பா இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. நீண்ட காலமா சொந்த வீட்டுக்கு போகணும்னு இருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம். நிச்சயமா சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய சூழல் அந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில பேர் பணம் வச்சிருப்பீங்க, நல்ல இடம், நல்ல லொக்கேஷன் கிடைக்க மாட்டேங்குது, நான் தேடுற மாதிரியான இடம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கும் உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி அற்புதமான ஒரு இடம் செட் ஆகி வீடு கட்டி குடியேறக்கூடிய சூழலையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஒரு சிலர் விவசாய நிலங்கள் வாங்கி சேர்ப்பீங்க. 4ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல உச்சமாறதுக்கு கிட்டத்தட்ட கோடீஸ்வர யோகம்னு தான் சொல்லணும். லாபகரமான சூழல் இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்றவங்க, கட்டுமான துறையில இருக்கவங்க, விவசாயம் செய்யறவங்க, இதர எந்த துறையில இருந்தாலும் சரி தொழில் ரீதியான முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். வேலை செய்யறவங்களுக்குமே இது அற்புதமான காலகட்டம். தாய் மூலம் அனுகூலம் இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல தாய்க்கு இருந்த உடல் உபாதைகள் சரியாகும். தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் விலகி தாயுடனான உறவு முறை சிறப்பா இருக்கும். நீண்ட கால ஆசைகள் பூர்த்தியாகும். உங்க விருப்பங்கள் நிறைவேறும். மகிழ்ச்சியான சந்தோஷகரமான நிகழ்வுகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். சுகபோகங்கள் தேடி வரும். சொகுசு வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கான சூழலை உண்டாக்கும். சகோதர வழியிலையும் அனுகூலங்கள் உண்டாகும். குறிப்பா மூத்த சகோதர சகோதரிகளோட இருந்த தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் விலகும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். சகோதர வழியில அனுகூலங்கள் உண்டாகும். நண்பர்களால அனுகூலங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. உங்க நட்பு வட்டாரம் விரிவடையும். ஒரு சிலர் சமூக சேவைகள்ல ஈடுபடுவீங்க. சமுதாயத்துல நல்ல பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், கௌரவத்தை இந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. நண்பர்களால அனுகூலங்கள் உண்டாகும். உங்க இலக்கை அடையறதுக்கு உங்க நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. பல வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல தேடி வரும். தொழில், வர்த்தகம், 7ஆம் அதிபதியா இருந்து லாபஸ்தானத்துல குரு உச்சமான அமைப்பு. வாழ்க்கை துணை மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவரும் இணைந்து பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றதுக்கான சூழலை எல்லாம் உண்டாக்கும். தொழில் ரீதியான லாபங்கள் பெருகும். மனைவி மூலம் கணவனுக்கோ கணவன் மூலம் மனைவிக்கோ அனுகூலங்கள் உண்டாகும். ஆதாயம் இருக்கும். அதிர்ஷ்டகரமான புதிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும். நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பெஸ்டான காலகட்டம். நிச்சயமா இந்த காலகட்டத்துல திருமண சுபகாரியங்கள் செய்யறதுக்கான யோகத்தை கொடுக்கும். உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வாழ்க்கை துணை அமைந்து திருமண உறவுல ஈடுபடுறதுக்கான சூழலை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மனஸ்தாபங்கள் விலகி பிரிஞ்ச கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும்.
விருப்பமான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான அற்புதமான காலகட்டம் இது. திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே திருமணம் ஆனவர்களா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் ஒரு பெஸ்ட் டைமா இருக்கும். திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயம் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாம மகிழ்ச்சிகரமாவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நகரும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் இது அற்புதமான காலகட்டம். உங்க பார்ட்னர் திறமையானவங்களா இருப்பாங்க, அதிர்ஷ்டகரமானவங்களா இருப்பாங்க. நீங்களும் உங்க பார்ட்னரும் ப்ராப்பரா பிளான் பண்ணி தொழில் ரீதியா வெற்றிகளையும் லாபங்களையும் ஈட்டக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு தொழில் ரீதியா முன்னேற்றகரமான நிலை இருக்கும். வருமானம் பெருகும், லாபங்கள் இரட்டிப்பாகும். கடந்த காலகட்டங்கள்ல என்னதான் பணம் வந்தாலுமே கையில பெருசா தங்க மாட்டேங்குது அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ப்ராப்பர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான ஒரு சூழலை கொடுக்கும். கையில பணம் தங்கும். ஒரு சிலர் ஆடம்பரமான வாழ்க்கை வாழுவீங்க. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானம், உபஜய ஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கிறார். எடுக்கும் முயற்சிகள்ல இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். கையெழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, பயணங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, மீடியா லைன்ல இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். மூத்த சகோதர ஸ்தானமும் பலமாகுது, 11ஆம் இடம். அதே சமயத்துல இளைய சகோதர ஸ்தானமான 3ஆம் இடமும் குரு பார்வையில சுபத்துவம் மாறதுனால இளைய சகோதர வழியிலையும் அனுகூலங்கள் உண்டாகும். இளைய சகோதர உறவுகளுக்கும் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை கொடுக்கும். குழந்தை ஸ்தானமான 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கும் இது அற்புதமான காலகட்டம். குழந்தை பாக்கியம் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப செய்தி கிடைக்கும். கலத்தர ஸ்தானமான 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஏற்கனவே சொன்ன மாதிரி கணவன் மனைவி சார்ந்த விஷயமும் சரி, திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, சுப செய்தி நிச்சயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குழந்தைகளுக்காக சுபகாரியம் செய்யற யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு காது குத்து, கல்யாணம், நிச்சயதார்த்தம் இப்படி சுபகாரியங்கள் நிறைய பேர் செய்வீங்க. குழந்தைகளுடைய கல்விக்காக ஒரு சில முயற்சிகளை எடுப்பீங்க. குழந்தைகள் உங்களுக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுப்பாங்க. இன்னாருடைய குழந்தைகள்னு சொல்ற அளவுக்கு குழந்தைகள் மூலம் உங்களுக்கு பெற்றோர்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். ஒரு சில குழந்தைகள் வெளிநாடு சென்று படிப்பாங்க. படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய சூழலையும் இந்த காலகட்டம் சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க. நீண்ட காலமா ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும், குடும்பத்தோட போய் சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு வரணும் இப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். ஒரு சிலர் ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்வீங்க.
கோவில்களுக்கு சென்று வருவீங்க. குறிப்பா மலை கோவில்களுக்கு நிறைய பேர் சென்று வருவீங்க. ஆன்மீக யாத்திரை, தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. நீங்க நேர்த்தி கடனுக்கு வேண்டிக்கிட்டு அதை செய்யாம பெண்டிங் வச்சிருப்பீங்க இல்லையா, அதையெல்லாம் இப்போ எடுத்து செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம். குலதெய்வ அருள் இந்த காலகட்டத்தில் பரிபூரணமாக கிடைக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது கன்னிராசி அன்பர்களுக்கு நெகட்டிவ்னு சொல்றதுக்கு பெருசா இல்லவே இல்லை. அவ்வளோ சூப்பரான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட சரியா பயன்படுத்தி முன்னேற பாருங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.